Hello friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவே சூப்பரான அவரைக்காய் பொரியல் ஆயில் சேர்க்காம எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து துளி கூட ஆயில் சேர்க்காம இந்த ரெசிபியை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். கட்டாயமாக செஞ்சு பாருங்கள். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி செய்கிறதுக்கு அவரைக்காயை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது 1/4 கிலோ அளவுக்கு இருக்கும். 2 மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன். வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணிக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுருங்க. 5 மினிட்ஸ் அப்படியே வதங்கட்டும். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். இடையிடையில இந்த மாதிரி கிளறி கொடுங்க. 5 மினிட்ஸுக்கு அப்புறம் காரத்துக்கேற்ப கார மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். இந்த ரெசிபிக்கு சாம்பார் பொடி சேர்த்து செய்யுங்க, டேஸ்ட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். மிளகாய் எதுவும் சேர்க்காம வெறும் சாம்பார் பொடி மட்டும் சேர்த்துக்கோங்க. சாம்பார் பொடி சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வரைக்கும் ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்குது. அடுத்தது அவரைக்காய் வேகறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு அவரைக்காயை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். உப்பு கூட குறைய இருந்ததுன்னா செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்தது நம்ம இது கூட தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தேங்காய் துருவல் பிடிக்காது அப்படின்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேங்காய் துருவல் சேர்த்துட்டு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி சாதம் சப்பாத்தி ரெண்டு கூடயும் சேர்த்து வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். ஆயில் சேர்க்காதங்காட்டி டேஸ்ட்டு ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்குமோ அப்படின்னாலும் யோசிக்காதீங்க. கட்டாயமாக டேஸ்ட்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஆயில் சேர்க்கலைங்கிற வித்தியாசம் பெருசாக எதுவும் தெரியாது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள்.